ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய வேத வசனத்தை தியானிக்கும்படியாய் கர்த்தர் தந்த கிருபைக்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம். நாம் தொடர்ந்து பெண்களை குறித்து தியானித்து கொண்டிருக்கிறோம். ஆதாமிலிருந்து இன்றைக்கு ஆகாரை நாம் தியானிக்க போகிறோம். கடந்த வாரத்தில் நாம் சாராளை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு நாம் ஆகாரை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் நமக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. பாருங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்தில் அதனுடைய நான்காவது வசனத்தை வாசிப்போம். அவன் ஆகாரோடு சேர்ந்தபோது அவள் கர்ப்பம் தரித்தாள். அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டபோது தன் நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள். இந்த வசனத்தில் நான் வாசித்தோம். கண்களை மூடி நான் ஒரு நிமிஷம் அப்பாவை நோக்கி பார்ப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காக என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். வேதாகமத்தின் பெண்களை குறித்தும் அவர்களுடைய சாதனைகளை குறித்தும் அவர்களை தேவன் வேதத்திலே எப்படி எடுத்து பயன்படுத்தி இருக்கிறீர்கள் என்று இந்த நாட்களிலே நாங்கள் அதை ஆண்டவரை தியானிக்கவும், நாங்கள் அதை ஆண்டவரை அறிந்து கொள்ளவும், நாங்களும் ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவரே வேதாகமத்தின் பெண்களைப் போல ஆண்டவரே கர்த்தருக்காக நாங்கள் எழும்பவும் ஆவியானவரே நீர் எங்களுக்கு கிருபை செய்திருக்கிற அன்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா சமூகத்திலே ஆண்டவரை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நேரத்தை அப்பா நீங்க ஆசீர்வதித்து தாங்க. அநேக சத்தியங்களை ஆண்டவரே கேட்டிருக்கிறோம். அதனால் இன்றைக்கு இதிலிருந்து எங்களுக்கு என்ன தேவை என்பதை எங்கள் ஆண்டவர் எங்களுக்கு கற்றுத்தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அப்பா கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், ஏற்றுக்கொள்ளும். இயேசு நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த ஆகாரை குறித்து நமக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும், நன்றாக தெரியும் ஆகாரை குறித்து. ஆகார் வந்து என்ன சொல்ல, ஆபிரகாம் சாராள் எகிப்து தேசத்திற்கு ஒரு பஞ்ச நாட்களிலே கடந்து போகும்போது அங்கிருந்து அவளுக்கு அவர்களுக்கு ஒரு அடிமை பெண்ணாக கொடுக்கப்பட்டதுதான் ஆகார். இந்த எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் என்று பதினாறாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களிலே நாம் வாசிக்க முடிகிறது. ஆகார் வந்து சாராளுக்கு அடிமை பெண்ணாக அவருடைய வீட்டு காரியங்களை கவனித்து கொண்டிருக்கிற ஒரு பெண்ணாக காணப்பட்டாள். ஆனால் ஒரு காலகட்டத்திலே சாராளுக்கு இருதயத்திலே ஒரு எண்ணம் உண்டாயிற்று. தேவன் எனக்கு குழந்தையை கொடுக்கிறார் கொடுக்கிறார் என்று சொல்லி இன்னும் ஒரு குழந்தையை பார்க்க முடியலை.
அதனால் இந்த சாராள் மூலமாவது என் வீடு கட்டப்படணுமே என்று சொல்லி ஆண்டவர் கொடுத்த அந்த வாக்கு தத்துவத்தை மனதில் நினையாமல் இந்த சாராளை ஆபிரகாமுடைய மடிக்கு மறுமனையாட்டியாக கொடுக்கிறான். ஆனால் சாராளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த ஆபிரகாமும் அப்படியே ஆகாரோடு இணைந்தார். ஆகார் கர்ப்பவதியானாள். ஆகார் கர்ப்பவதியான போது அவ இப்போது தன்னுடைய நாச்சியார் தன்னுடைய சாராளை அவள் அற்பமாக யோசிக்கிறார், அற்பமாக பார்க்க. அதை தான் இந்த நான்காவது வசனத்துல பார்க்க. தான் கர்ப்பவதியானதை கண்டபோது தன் நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள். அது வரைக்கும் சாராளுடைய கரத்தில் அடங்கி இருந்த ஒரு பெண்மணி ஆகார். ஆனால் இங்கே அவள் தான் கர்ப்பவதி ஆனதை கண்டு அவள் தன்னுடைய நாச்சியாரை அவள் அற்பமாக எண்ண தொடங்கினாள். ஆகாருடைய நிலைமையில ஒரு மாற்றம் வருகிறது. அதை சாராளால் பொறுத்து கொள்ள முடியல. சாரா போய் நமக்கு தெரியும் ஆபிரகாமிடத்துல முறையிடுதான், நான் என் வீடு கட்டப்படுவதற்கு நான் ஆகாரமுடைய கரத்துல மடியில கொடுத்தேனே, அவ இப்பொழுது என்ன நிந்திக்காளே, என்னை அவமானமா பேசுறாளே, எனக்கு இது தாங்க முடியலைன்னு சொன்னோன்னே ஆபிரகாம் சொல்றார், அவன் கரத்துல இல்லவா இருக்கா, உனக்கு விருப்பப்படி நீ அவளுக்கு செய் என்று சொல்லி ஆகார் ஆகாரை சாராள் கடினமாய் நடத்த ஆரம்பித்தாள். அதனுடைய ஆறாவது வசனம் சொல்லுகிறது, சாராய் அவளை ஆகாரை கடினமாய் நடத்தினபடியினால் அவள் சாராயை விட்டு ஓடி போகிறாள். இப்ப சாராயை விட்டு ஆகார் ஓடி போகிறான். நமக்கு தெரியும் பதினாறாவது வசனம் அதிகாரமும் ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரமும் இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தையும் நான் வாசிக்கும் போது தெளிவாக ஆகாரை குறித்து நமக்கு தெரிகிறது. ஆனா இந்த பதினாறாம் அதிகாரத்துல அவ என்ன செய்கிறா, ஓடி போகிறா. ஆகாரை விட்டு குழந்தை வயிற்றில் இருக்கிறது, ஆனா அவள் ஓடி போகிறான். அங்கே ஏழாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்தரத்திலே சூருக்கு போகிற வழியருகே இருக்கிற நீரூற்றண்டையிலே கண்டு, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, நீ எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் அப்படி கேட்கிறார். இப்ப ஆகார சாராயை விட்டு ஓடி வனாந்தரத்துக்கு வந்த ஆகாருக்கு எங்க போறேன்னு தெரியல, எங்க போறேன்னு தெரியல. அதுதான் கர்த்தருடைய தூதனானவர் அங்கே கேட்கிற, நீ எங்க இருந்து வாரா, நீ எங்க போறா, நீ சாராய்க்கு அடிமை பெண்ணல்லா அப்படின்னு கேட்கார். அவ சொல்ல, நான் என் நாச்சியாரை விட்டு நான் ஓடி போறேன், எனக்கு எங்க போறேன்னு எனக்கு தெரியல என்று அங்கே கர்த்தருடைய தூதனானவர் அவரை சந்திக்கிறார். அங்கே கர்த்தருடைய வார்த்தை அவளுக்கு வெளிப்படுகிறது. நீ கர்ப்பவதி, பதினொன்னாவது வசனம் சொல்லுது, நீ கர்ப்பவதியா இருக்கிறாய், நீ ஒரு குமாரனை பெறுவாய், தேவன் உன் அங்கலாய்ப்பை கேட்டார். அந்த ஆகாருடைய வாழ்க்கையில ஒரு அங்கலாய்ப்பு, ஒரு துஷ்ட சந்ததியை தன்னுடைய கர்ப்பத்திலே சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை.
ஆபிரகாம் இதை செய்திருக்க கூடாது, சாராள் மடியில கொடுத்திருக்க கூடாது. தேவனுடைய வாக்குத்தத்துவம் ஆபிரகாம் சாராளுக்கு இருக்கிறது. அதற்கு மிஞ்சின காரியத்தை அவர்கள் செய்தபடியினாலே அங்கே ஆகாருடைய வயிற்றில் ஒரு கர்ப்பம் துஷ்ட சந்ததியாய் அங்கே இருக்கிறது. அதே தான் பத்தாவது வசனம் சொல்லுகிறது. பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது எண்ணி முடியாததா இருக்கும் என்று சொன்னார். அதோட மட்டும் அவர் விடற பாருங்க. அதனுடைய பனிரெண்டாவது வசனத்துல பார்க்கும்போது, அவன் துஷ்ட மனிதனாயிருப்பான், அவனுடைய கை எல்லாருக்கும் விரோதமாக இருக்கும், அவன் உன் சகோதரனுக்கு எதிராக இருப்பான் என்று சொல்லி அங்கே ஒரு ஆகாருடைய கர்ப்பத்தில் இருக்கிற பிள்ளையை குறித்து அங்கே ஒரு வெளிப்பாடு கேட்கிறோம். ஒரு துஷ்ட சந்ததி ஆகார் தன்னுடைய வயிற்றிலே சுமக்கிறார். இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் வரும்போது அங்கே குழந்தை பிறக்கிறது. ஆபிரகாம் அவருக்கு இஸ்மவேல் என்று சொல்லி பெயரிடுகிறார்கள். நமக்கு நன்றாக தெரியும், இன்றைக்கு தேசம் முழுவதும் பரவி இருக்கிறதான ஒரு சந்ததி இஸ்மவேல் சந்ததி என்கிறது இன்றைக்கு உலகம் முழுவதிலும் தெரியும். இன்றைக்கும் ஆமென் ஈசாக்கின் சந்ததிக்கும் இஸ்மவேலின் சந்ததிக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருப்பது நாம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இங்கே பாருங்க, இதில் நாம் இதில் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? இந்த ஆகார் மூலமாய் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன என்பதை குறித்து நாம் வேதத்திலிருந்து ஒரு சில வார்த்தைகளை மட்டும் தியானித்து நாம் முடித்து கொள்ளுவோம். க பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த ஆகாரை குறித்து பரிசுத்த பவுல் கலாத்திய நிருபத்துக்கு எழுதும்போது அவர் அழகா எழுதினார் பாருங்க. கலாத்திய நிருபம் நான்காம் அதிகாரத்துல இந்த ஆகாரை குறித்து அவர் எழுதுகிறார். நான்காம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஒன்றாவது வசனம் வரையிலையும் வாசிக்கும்போது அங்கே எழுதியிருக்க இருபத்தி நான்காவது வசனத்துல, இவைகள் ஞான அர்த்தம் உள்ளவைகள், அந்த ஸ்திரீகள் இரண்டு ஏற்பாடுகளாம். ஒன்று சீனாய் மலையில் உண்டான ஏற்பாடு, அது அடிமைத்தனத்திற்குள்ளாக பிள்ளை பெறுகிறது, அது ஆகார் என்பவள் தானே. ஆகார் என்பது அரபி தேசத்தில் உள்ள சீனாய் மலை. அந்த ஆகார் இப்பொழுது இருக்கிற எருசலேமுக்கு சரி. இவள் தன் பிள்ளைகளோடு கூட அடிமைப்பட்டிருக்கிறாளே. மேலான எருசலேமோ சுயாதீனம் உள்ளவள், அவளே நாம் எல்லாருக்கும் தாயானவள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்கே ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரத்திலையும் இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்திலையும் எழுதப்பட்டிருக்கிற இந்த ஆகாரை குறித்து பரிசுத்த பவுல் கலாத்திற்கு நிருபம் எழுதும்போது அவர் இப்படியாய் சொல்லுகிறார்.
அந்த ரெண்டு ஸ்திரீகளும் ரெண்டு ஏற்பாடுகள், அந்த ரெண்டு ஸ்திரீகளும் ரெண்டு ஏற்பாடுகளாம் என்று சொல்லி எழுதுகிறார். அப்போ அந்த வசனத்தை நாம் தியானிக்கும் போது நாம் அதை எப்படி யோசிக்கலாம்? ஆகார் அடிமைத்தனத்துக்குள்ளானவள், சாராள் சுயாதீனத்திற்குள்ளானவள். ஆகாரிடத்துல பிறந்தது அடிமைத்தன பிள்ளை, ஆனால் சாராளிடத்துல பிறந்தது சுயாதீன பிள்ளை. அப்ப பாருங்க, இப்ப ரெண்டு ஏற்பாடுகள். இப்ப நாம் பார்க்கிறோம் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு. சரி, அதை விட்டுருவோம். ஆவிக்குரிய வாழ்க்கை, உலக பிரகாரமாக மாம்ச வாழ்க்கை, அப்படி ரெண்டு நாம் பார்க்கிறோம். ஒன்று மாம்சம், ஒன்று ஆவிக்குரிய. இப்போ இது ரெண்டு ஏற்பாடு ஆயிற்று இல்லையா? அந்த ரெண்டு ஏற்பாடுக்கும் அடித்தளம் வைத்தது ரெண்டு ஸ்திரீ. வேதத்தில் நாம் பார்க்கிறோம்ல, ஒன்று கைவிடப்பட்டது, ஒன்று எடுத்துக்கொள்ளப்பட்டது. அங்கே ஆபிரகாமின் சந்ததிக்குள்ளிருந்து ரெண்டு அவர் என்ன செய்துட்டாரு, பிரித்துட்டாரு. இங்கே அதை வாசிக்கும் போது இங்கே சொல்லியிருக்கு இருபத்தி ஒன்பதாவது வசனம், கலாத்தியர் நாலு இருபத்தி ஒன்பது, ஆகிலும் மாம்சத்தின்படி பிறந்தவன் ஆவியின்படி பிறந்தவனை அப்பொழுது துன்பப்படுத்தினது போல இப்பொழுதும் நடந்து வருகிறது. அங்கே பாருங்க, ஆகார் சாராள், ஆகார் தன்னுடைய சா நாச்சியாராகிய சாராளை எப்படி அற்பமாக எண்ணினாலோ அதே போல இஸ்மவேல் ஈசாக்கை பரிகாசம் பண்ணுகிறான். சாராள் ஆவிக்குரிய ஒரு பாத்திரம் என்ன சொல்லுகிறது, அது ஒரு ஆவிக்குரிய சபைக்கு நாம் ஒப்புமையாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஆகார் வந்து ஒரு மாம்சம், உலக பிரகாரமான ஒரு வாழ்க்கை. இஸ்மவேல் என்கிறது வந்து மாம்சத்துக்குரிய ஒரு வாழ்க்கை. ஆனால் ஈசாக் என்கிறது வந்து வாக்கு தத்துவம் குறித்த பிள்ளை, வாக்கு தத்துவம். அதனால மாம்சம் ஆவி, மாம்சத்துக்குரியவர்கள் ஆவிக்குரியவர்கள், இந்த ரெண்டுக்கும் வேறுபாடு நாம் கண்டுகொள்ள வேண்டும். அன்னைக்கு எப்படி மாம்சத்தில் இருந்தவர்கள் வாக்குத்தத்துவ பிள்ளைகளை பரிகாசம் பண்ணினார்களோ அதே போல தான் எப்பவுமே என்ன செய்கிறது, நடந்து வருகிறது. இங்கே பாருங்க, இப்போ இந்த மாம்சத்துக்குரியவர்களையும் ஆவிக்குரியவர்களையும் நாம் என்ன செய்ய வேண்டும், வகையறுக்க வேண்டும். இந்த ஆகாரிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிற ஒரே பாயிண்ட் அதுதான். நம்ம சொல்லுவோம், ஆகாருடைய வயிற்றில் இருக்கிறது ஆபிரகாமுடைய சந்ததி தானே. ஆமாங்க, அது ஆபிரகாமுடைய சந்ததி தான். ஆனால் கர்த்தர் கொடுக்கல, கர்த்தர் வாக்கு தத்துவம் பண்ணல, கர்த்தர் ஆபிரகாம்கிட்ட சொல்லலை, உனக்கு நான் குழந்தைய தரமாட்டேன், நீ போய் ஆகாரை கூட்டிட்டு போன்னு சொல்லலை, ஆகாரை கூட்டிட்டு போன்னு சொல்லலை. ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் வரும்போது ஆண்டவர் அழகா சொன்னார், ஆபிரகாமே நீ எனக்கு முன்னே நீ நடந்து கொண்டு உத்தமனாய் இருந்து சொல்லி.
அப்ப ஆகாரிடத்திலே அவர் பிரவேசித்ததுனால பல வருஷங்கள் அங்கே ஆபிரகாமுக்கு ஆண்டவருக்கு ஒரு ஒரு இடை இடைவெளி வருது. இடைவெளி எண்பத்தாறு வயதிலிருந்து தொண்ணூத்தி ஒன்பது வயது வரைக்கும் அங்கே இடைவெளி வருகிறது. அப்ப பாருங்க, ஆண்டவருக்கு அது பிடிக்கல. அதனாலதான் அவர் சொன்னாரு, நீ உத்தமனாயிரு, உத்தமனா எனக்கு முன்ன நடந்து கொள் என்று சொல்லி. இப்ப ஆபிரகாமுக்கு மூலமாய் ஆகார் பெற்றெடுத்த பிள்ளை வந்து மாம்சத்துக்குரியது, அது மாம்சத்துக்குரியது. இப்ப நாம் இருக்கிற இந்த காலகட்டத்துக்குரிய இந்த வார்த்தையை நாம் எப்படி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், எப்படி நாம் இதை நாம் பார்க்க வேண்டும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வெளிப்படுத்தி தருகிற அருமையான வார்த்தைகள் இதுதான். பரிசுத்த பவுல் கலாத்திய சபைக்கு ஆவியை கொண்டு அவர் எழுதும்போது சொல்லுகிறார், அந்த அடிமை பெண்ணையும் அந்த அடிமை பெண்ணின் பிள்ளையும் புறம்பே தள்ளு என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது அல்லவா? அதனால இப்ப நீ நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த மாம்சத்துக்குரியவைகளை நம்மை விட்டு புறம்பே தள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப நாம் பழைய ஏற்பாட்டின் ஆகாரு பார்த்துட்டு, ஆகார் இப்படியெல்லாம் இருந்தாங்களே, அவங்களோட கர்த்தர் பேசினாரே, ஆகாருக்கு கண்ணை திறந்தாரு, ஓகே, அதெல்லாம் உண்மைதான். ஆனா இப்ப நம்ம கண் திறக்கப்படணும். நம்ம கண், ஆகாரின் கண் திறக்கப்பட்டனால நீருறவை பார்த்தார்கள். ஆனா நமக்குன்னு ஒரு நீரூற்று இருக்கிறது, நாம் அந்த கண்ணை திறக்கப்படணும். அதற்காக தான் ஆண்டவர் இந்த அடிமைத்தனத்திற்குள்ளாக இருக்கிற அந்த ஆகாரையும் ஆகாரின் சந்ததியையும் ஒரு மாம்சத்தின் சந்ததியாய் இருக்கிறவர்களையும் ஆண்டவரோடு கூட கொண்டு வருவதற்கு அந்த ஈசாக்கின் சந்ததிக்குள்ள கிறிஸ்துவை எழும்ப பண்ணி அந்த கிறிஸ்துவின் மூலமாக இந்த அடிமைத்தனத்தில் இருக்கிற யாவரையும் விடுதலை ஆக்கும்படியாக தேவனாகிய கர்த்தர் ஆமென் தம்மை தாகமாய் ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஆகாருடைய நிலைமை ஒரு அடிமைத்தனத்துக்குள்ள போய் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அந்த அடிமைத்தன வாழ்வு மாறுவதற்கு, அந்த சுயாதீனமுள்ள அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளுவதற்கு தேவனாகிய கர்த்தர் நம்மை அழைக்கிறார், நம்மை அழைக்கிறார். அதுதான் இந்த ஆகாரிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். ஆகாரை பார்த்து ஆண்டவர் சொன்னார், ஒரு துஷ்ட சந்ததி உனக்குள்ளிருந்து பிறக்கும் என்று சொன்னாரே. ஆனா நமக்குள்ளிருந்து அப்படிப்பட்ட ஒரு அடிமைத்தனத்திற்குள்ள ஒரு துஷ்டர்களாய் துஷ்ட சந்ததிகளாய் நாம் மாறுவதற்கு அல்ல, தேவனாகிய கர்த்தர் தம்முடைய சொந்த குமாரனை நமக்காக தந்தருளி. அவர் சொல்ல பாருங்க, அன்பு கூர்ந்து, நம்ம மேல அன்பு கூர்ந்து. எதற்காக அன்பு கூர்ந்தாரு? என் பிள்ளைகள் அடிமைப்பட்டிருக்கிறார்களே, என் பிள்ளைகள் சுயாதீனத்திற்குள்ள வரணுமே, என் பிள்ளைகள் விடுதலையாக்கப்படணுமே, மாம்சத்திற்குள்ளிருந்து விடுதலையாக்கப்படணுமே, ஒரு ஆவிக்குரிய சந்ததிகளாக, கிறிஸ்துவின் சந்ததிகளாக, கிறிஸ்துவின் உடையவர்களாக அந்த மீட்பின் பொருளை ஆமே ஸ்தோத்தரிக்கிற கண்டடைந்து கொள்ளணுமே என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்துல ஆமே ஸ்தோத்திரம் அவரை நம்மை நம்மை அந்த அடிமைத்தனத்தின் விடுதலையாக்கத்தான் தம்முடைய சொந்த குமாரனை நமக்காக தந்தருளினார். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்றைக்கு பாருங்க, அந்த கலாத்தியர் மூணு மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல நான் வாசிக்கும் போது எங்கே எழுதியிருக்கிறது பாருங்க. நியாயப்பிரமாண மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்ப அந்த சாபம், அந்த அடிமைத்தனம், அந்த அடிமைத்தனத்திற்குள் இருந்து அடிமைத்தனத்துக்குள் இருந்து சந்ததியை பெறுகிற அடிமைத்தனத்திற்குரிய ஆமே ஸ்தோத்திரம், அந்த நுகம் முறிக்கப்படுவதற்காக தேவ சமூகத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய இரத்தத்தை நமக்காய் ஊற்றி தந்தார் பாருங்க. அடிமைத்தனம் என்று சொல்லும்போது எதெல்லாம் அடிமைத்தனம் என்று வேதத்துல நிறைய வாசிக்க முடியும், நிறைய வாசிக்க முடியும், நிறைய வாசிக்க முடியும், தியானிக்க முடியும். நீங்க இந்த ரெண்டு பகுதி, ஏன்னா நமக்கு வேதம் நன்றாக தெரியும் பாருங்க, வேத சத்தியம் தெரியும். ஆனா நான் மேலோட்டமா நான் வாசித்துட்டு போறதுனால அந்த ஆவிக்குரிய அந்த ஆவிக்குரிய அந்த கண்கள் திறக்கப்படலை, இன்னும் அந்த ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படலை. அதனால நம்ம ஏதோ உலக ரீதியாக போயிட்டே இருக்கோம். அந்த மா ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரத்தையும் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தையும் இந்த கலாத்தியர் நான்காம் அதிகாரத்தையும் நீங்கள் எடுத்து வாசித்து அதை அதை திருப்பி திருப்பி நீங்கள் வாசிக்கும் போது நிச்சயமாய் நாம் இப்போ எந்த இடத்துல இருக்கிறோம் என்பதை தேவனாகிய கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி தருவார். ஏன்னா நாம் நிறைய செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறோம், நிறைய பிரசங்கம் கேட்டுட்டே இருக்கோம். ஆனால் எதுவும் நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன, மாம்சத்துக்குரியது என்ன, இனி நமக்கு முன்னே இருக்க காலங்கள் எப்படிப்பட்டது, தேவனாகிய கர்த்தர் யாரை அழைத்து கொண்டு போவதற்கு வருகிறார் என்பதை குறித்து இன்னும் நாம் புரிந்து கொள்ள முடியாதவர்களா இருக்கிறோம். யோசித்து பாருங்க, இன்னும் நம்ம புரிந்து கொள்ள முடியாதவர்களா இருக்கிறோம். ஏதோ சர்ச்சைக்கு போகிறோம், காணிக்கை கொடுக்குறோம், ஆராதனை செய்கிறோம், வீட்டுக்கு வருகிறோம், கடமைக்கு வேதம் வாசிக்கிறோம், ஜெபம் பண்ணுகிறோம். ஒரு கிறிஸ்தவ மார்க்கத்தோட தான் நம்ம ஓடிக்கொண்டே இருக்கிறோமே தவிர கிறிஸ்துவுக்குள்ள நம்ம வரல. வேதத்துல எங்கேயுமே கிறிஸ்தவம் என்கிறதான ஒரு மதத்தை எங்கேயுமே இங்கே குறிக்கப்படவில்லை, எங்கேயுமே குறிக்கப்படவில்லை. ஆனா ஒரு உண்மை என்ன தெரியுமா? நான் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி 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 நாம் மாம்சத்துக்கு அடிமைப்பட்டவர்களாக ஓடிக்கொண்டே இருக்கிறோம். மாம்சத்துல அடிமைப்பட்டவர்களாக நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த நிலைமை நம்மளை விட்டு மாறணும், இந்த நிலைமை நம்மளை விட்டு மாறணும். கிறிஸ்தவம் என்று சொல்லி ஏதோ ஒரு இடத்துல நாம் அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோமே, ஏதோ ஒரு இடத்துல நாம் அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோமே. பாருங்க, ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லுங்க. கிறிஸ்தவ கிறிஸ்துவ தான் என்னுடைய தெய்வம், கிறிஸ்துவ தான் என்னுடைய இயேசு. கிறிஸ்துவுக்குள்ள நான் அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிறேன், வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறேன், நான் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறேன், அபிஷேகம் பெற்றிருக்கிறேன் என்று சொல்லி நாம் நமக்குள்ள ஒரு சுயாதீனத்தை நம்ம பாராட்டி கொள்ளுகிறோம், யோசித்துக் கொள்ளுகிறோம், நாம் அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிறோம் என்று சொல்லி. இன்னைக்கு பாருங்க, ஒரு ஈஸ்டர் பண்டிகை நமக்கு வரும்போது ஒரு லென்த் டேஸ் என்று சொல்லி ஒரு நாற்பது நாள் கொடுக்கும் பாருங்க. நான் ஆண்டவர் அறியாத ஒரு குடும்பத்திலிருந்து கர்த்தர் ரட்சித்து அந்த விக்கிரக அடிமைத்தனத்துக்குள்ள, உலக அடிமைத்தனத்துக்குள்ள, உலக வழி வழிபாடுகளுக்குள்ளிருந்து கிறிஸ்து என்னை ரட்சித்தார். நான் கிறிஸ்தவ உலகத்துக்குள்ள, கிறிஸ்தவ ஆராதனைக்குள்ள, சர்ச்சுக்குள்ள வரும்போது இங்கே பார்க்கிற அந்த விஷயங்கள் என்னுடைய ஆவியை நெருட பண்ணது, வேதனைப்படுத்துது. அதுதான் நான் அந்த என்னை பகிர்ந்து கொள்ளுகிறேன். தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையை ஏன் அந்த கட்டளையை கீழ்ப்படியாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லி என்னோட ஊழிய பாதையில பயணித்த நிறைய சகோதரிகளை நாம் பேசுவதுண்டு. நாங்கள் ஒருவருக்கொருவர் நாங்கள் பேசிக்கொள்ளுவோம். அந்த லென்த் டேஸ், அந்த நாற்பது நாள் வரும்போது ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் பகிர்ந்து கொள்ளுவோம். ஆனால் அவங்கள்ட்ட கேட்டால் அவங்க சொல்லுவோம், இந்த நாற்பது நாளில் நான் முட்டை சாப்பிட மாட்டேன், மீன் சாப்பிட மாட்டேன், பூ வைக்க மாட்டேன், பொட்டு வைக்க மாட்டேன், அநேக விதத்தில் நான் இறைச்சி சாப்பிட மாட்டேன், இந்த மாதிரிப்பட்ட ஒரு ஒரு சடங்காச்சாரத்தை குறித்து பேசிக்கொண்டே வருவார்கள். ஆனால் திருப்பி கேட்பேன், ஏன் நீங்கள் இந்த மாதிரி பண்ணதீங்க? இது நமக்கு ஒரு விடுதலையா? விடுதலை இயேசு சிலுவையில் நமக்கு தந்தாயிட்டுல்ல, அப்போ ஏன் இதை நாம் சாப்பிடுவதில்லை? இல்லை இல்லை, இயேசு அடிக்கப்பட்டதுனால, அவர் நாற்பது நாள் உபவாசம் இருந்ததுனால நாங்கள் அந்த மாதிரி இருக்கோன்னு. அது என்னங்க பக்தி? கிறிஸ்தவன் யோசிக்க வேண்டாமா? இப்படிப்பட்ட சில விஷயங்கள் ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லியே நாம் அடிமைப்பட்டு கொண்டிருக்கிறோம்னா இது எவ்வளவு காலம்? இது இனி எவ்வளவு காலம்? எவ்வளவு காலம்? கிறிஸ்து வர வேலை ஆயிற்று, கிறிஸ்து நம்மளை ரட்சிக்க வேலை ஆயிற்று. வந்து அவர் நம்மளை தூ கூட்டிட்டு போறதுக்கு அவருடைய ரத்தத்தினால கழுகப்பட்டிருக்கிற பிள்ளைகள் அவர் ஆயத்தப்படுத்தி அவர் மணவாளனாய் அவர் நம்மளை மணவாட்டியாய் பார்த்து கொண்டிருக்கிற, மணவாட்டியாய் நம்மை அலங்கரித்து கொண்டிருக்கிற இந்த வேளையில நம்மை அடிமைப்படுத்துகிற காரியம் எது யோசித்து பாருங்க. அடிமைப்படுத்துகிற காரியம் எது யோசித்து பாருங்க. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம விட்டு விலகி வர முடியலையே பாருங்க. கிறிஸ்துவுக்காக ஒரு வைராக்கியமான ஒரு ஜீவிதத்தை நாம் பண்ண முடியலையே. கிறிஸ்துவுக்காக நாம் இந்த உலகத்திலே நாம் கொண்டிருக்கிற இந்த தேவையில்லாத நம்பிக்கையை நாம் விட்டு வர முடியலையே, வர முடியலையே. ஏதோ ஒரு விதத்துல நாம் இன்னும் அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறோம். மாம்ச ரீதியாக நாம் கிறிஸ்துவை சந்திக்க முடியாது. எனக்கு அன்பான தாயே, சகோதரங்களே, வாலிப பிள்ளைகளே, குடும்பத்தை நிர்வகிக்கிற அம்மாமார்களே, நீங்க நல்லா யோசிக்கணும். நாம் ஏமாந்து போகக்கூடாது. ஆவிக்குரியவர்களா என்று சொல்லி நம்மை அடிமைப்படுத்துகிற அந்த காரியம் என்ன என்று சொல்லி நாம் நிதானித்து அறிய வேண்டும். நாம் ஆவிக்குரியவர்கள் தான் என்று சொல்லி நாம் இப்படிப்பட்ட சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் இதை சொன்னேன். ஆனால் சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே இருக்கிறோம் பாருங்க. ஆனால் இப்படிப்பட்ட காரியத்தில் நாம் அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதில் நாம் நன்றாக நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலிருந்து நாம் நம்மை விடுவித்து கொள்ள வேண்டும். ஆகார் என்கிறது அடிமைத்தனத்திற்குள்ளாக பிள்ளை பெறுகிறது. ஆனால் ஆகாருடைய சந்ததி துஷ்ட சந்ததிகளா இன்றைக்கு தேசம் முழுவதும் பரவி போயிட்டு அந்த அடிமைத்தன சந்ததியை விடுவிக்கும்படியாக இயேசு கிறிஸ்து இன்னைக்கு கல்வாரியிலே ஆமை சோதரிக்கிறார். நம்மையே அவர் ஒப்பு கொடுத்தார் பாருங்க. அந்த கல்வாரியிலே அந்த கல்வாரி ரத்தத்தின் மூலமாக இயேசு கிறிஸ்துவனுடைய அர்ப்பணிப்பின் மூலமாக நமக்குள்ள ஒரு விடுதலை, ஒரு சுயாதீனம், ஒரு விடுதலையோடு கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவுக்குள்ள நம்ம இருக்கும்போது யாருக்கும் பயப்படாண்டாங்க. என்னதான் இருக்கட்டும், யாருக்கும் பயப்படாண்டாம். சத்தியத்தின்படி நாம் நடப்போம். சத்தியம் சகலத்தில் நம்மை அடிமைப்படுத்தாமல் விடுதலையாக்கி பரலோக ராஜ்யத்திற்குள்ளே நாம் கொண்டு போகும். ஆனால் இந்த வசனத்தை நீங்கள் நாம் ஒரு சின்ன ஒரு பத்து இருபது நிமிஷத்துக்குள்ள நான் நிறைய நாம் இதிலேருந்து கற்றுக்கொள்ள முடியாது. இன்னைக்கு நமக்கு ஒரு முகவுரையாக ஆகார தூக்கி கர்த்தர் முன்ன வைத்திருக்கிறார். சகோதரி, நீங்க யோசித்து பாருங்க. இந்த வசனத்தை எடுத்து நீங்க இன்னைக்கு தியானிக்கணும். திருப்பமும் சொல்லுயா, ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் முழுவதையும் வாசிங்க. ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தை வாசிங்க. கலாத்தியர் நான்காம் அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனத்திலிருந்து அது முடியும் வரையில நீங்க இந்த வசனம் இவ்வளவு வாசித்து உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில எது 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 எல்லாம் நீங்க சுயாதீனமா இருக்கீங்க, எதுல அடிமைப்படுத்தப்பட்டிருக்கீங்க, நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் நீங்க சிந்திக்கணும், நீங்க தியானிக்கணும். வசனத்தை கேட்கிறவர்களாக அல்ல, நம்மெல்லாம் சாதிக்கிறவர்கள் சகோதரி. நம்மெல்லாம் கிறிஸ்து நம்மளை ஒரு ஏதோ நம்ம ஒரு கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தோம், ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டோம், அந்த குழந்தையோட அடிப்படையில் நம்ம இருந்து வீட்டுக்குள்ளேயே இருந்து வேலை செய்கிறவங்கன்னு மட்டும் நினைத்து கொள்ளாதீங்க. நமக்குள்ள தேவ ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறாரு. ஆவியானவர் நமக்குள்ள இரு நம்ம அந்த ஆவியானவர் அப்படி அடக்கி உள்ள வச்சுட்டு ஏதோ ஒரு விதத்தில் அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்படி இல்லைங்க, ஆவியானவரை தட்டி எழுப்பணும். கிறிஸ்துவுக்குள்ள பாருங்க, அவர் ஒவ்வொரு ஸ்திரீகளையும் வேதத்தில் எப்படி பயன்படுத்தி இருக்கிறாரு. வரும் நாட்களில் நாம் அதை தான் நாம் தியானிக்க போகிறோம். ஆவியானவர் அதை மைண்ட்ல போட்டதுனால அந்த அந்த வார்த்தைகளை பேசுவோம். எந்த விதத்திலையும் நாம் ஆமை ஸ்தோத்தரிக்கிற கர்த்தருக்குள்ள நாம் சுயாதீனமானவர்களாய் விடுதலை பெற்றவர்களாக தேவ சமூகத்தில் நாம் எழும்பும் போது நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகாருடைய முதல் அடித்தளமே அவள் பரிகசிக்கிற ஒரு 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 மைண்டு அவளுக்குள்ளே செட் ஆயிற்று. அதே மைண்டு தான் தன்னுடைய பிறந்த மகனும் ஒரு பரி பரிகசிக்கிற பாருங்க, அந்த சந்ததிகளை அப்படியே ஒரு துஷ்டமாய் போய்கொண்டிருக்கிறது. ஆனா கிறிஸ்து அதுலேருந்து நம்மை விடுதலையாக்க போகிறார். ஏதோ ஒரு விதத்துல அடிமைப்பட்டிருக்கோமா? ஏதோ ஒரு விதத்துல நம்ம மைண்ட்ல அடிமைப்பட்டிருக்கோமா? வாழ்க்கையில அடிமைப்பட்டிருக்கோமா? ஏதோ ஒரு விதத்துல நான் ஆவிக்குள்ள நான் எழும்ப முடியலைன்னு இருக்கோமா? கிறிஸ்து நம்மை விடுதலையாக்க வல்லவர். அதனால தான் ஒரு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தந்திருக்கிறார். நாம் தேவ சமூகத்துல போய் அமர்ந்திருந்து இந்த வசனங்களை தியானிக்கும் போது ஏதோ ஒரு இடத்துல நீங்க எழும்பி வெளியே வர முடியாம அடிமைப்பட்டிருக்கோம்ல சகோதரி சகோதரங்களே, அது எதுன்று நம்ம உங்களுக்கு தெரியும். இந்த வசனம் உங்களோட பேசும். இந்த வசனம் உங்களோட பேசிட்டே இருக்குது. இந்த வசனம் உங்களோட ஆவிக்குள்ள அது இருதயத்தில் இருக்க எல்லாத்தையும் வகை அறுத்துட்டே இருக்கும். எந்த இடத்துல அடிமைப்பட்டிருக்கோமோ அந்த இடத்துல கர்த்தர் நம்மளை விடுதலையாக்கிட்டே இருக்கார். விடுதலையாக்க அவர் வல்லவர். நான் அவரு சமூகத்தில் ஆத்மா ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. மாம்சத்துக்கு இடம் கொடுக்காம, மற்றவர்களை பரிகசிக்காம, நிந்திக்காம, மற்றவருடைய காரியங்களை பேசாம, தேவையில்லாத காரியத்துல தலையிடாம ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து உங்களை ஒப்பு கொடுங்க. நிச்சயமாய் கர்த்தர் இந்த வசனத்தோடு பேசுவார். நம்ம ஆகாரை போல அடிமைத்தனத்துக்குள்ள அல்ல, சாராளை போல சுயாதீனமானவள். ரெண்டு ஏற்பாடு, ஒன்று அடிமை பழைய ஏற்பாடு, ஒன்று புதிய ஏற்பாடு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? பழைய பழைய ஏற்பாட்டுக்குள்ளே இருக்கோமா, புதிய ஏற்பாட்டுக்குள்ளே இருக்கோமா? எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் ரெண்டு ஏற்பாடு உண்டு. கிறிஸ்துவுக்கு முன், கிறிஸ்துவுக்கு பின். இப்போ என்ன என்கிட்ட கேட்கும்போது நானும் சொல்லுவேன், கிறிஸ்துவுக்கு முன், கிறிஸ்துவுக்கு பின். அப்போ கிறிஸ்துவுக்கு முன் இருந்த வாழ்க்கை இப்போ நம்ம வாழ்க்கையில் இருக்குமானா நம்ம ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளே தான் இருக்கோம். சிந்திச்சு பாருங்க. கிறிஸ்துவுக்கு பின், ஞானஸ்நானத்துக்கு பின், நான் அபிஷேகத்துக்கு பின், பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்ற பின், நான் கர்த்தருடைய வசனத்துக்கு பின், நான் ஆராதிக்க ஒரு ஆவிக்குரிய பிரயாணத்துக்கு பின் என் வாழ்க்கை எப்படி இருக்கு சிந்தித்து பாருங்க. இந்த வசனத்தோட ஒப்பிடுங்க. இதில் ஏதாகிலும் உங்களுக்கு சந்தேகம் இல்லை, நான் இன்னும் கொஞ்சம் கூட அந்த ஆகாரம் குறித்து நான் அறிந்து கொள்ளணும் அப்படி உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும்னா நீங்கள் இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. நாம் பேசுவோம். நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஆவிக்குள்ள நான் ஒருத்தர் ஒருத்தர் நாம் ஜெபிப்போம், பலப்படுவோம். கிறிஸ்து நம்மை பிரகாசிக்க பண்ணுவார். ஆமேன். கண்களை மூடி ஜெபிப்போமா? அப்பா பிதாவே, இத்தனை நல்ல வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஏசப்பா, இனி நாங்கள் அடிமைப்படவே கூடாதுப்பா. நாங்கள் எந்த விதத்திலும் இனி நாங்கள் அடிமைப்படுகிறவர்கள் அல்ல. எங்கள் ஆண்டவர் ஆமை ஸ்தோத்தரிக்கிற இயேசு கிறிஸ்து எங்களுக்காக தம்முடைய ரத்தத்தை ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிற தந்திருக்கீங்க. விடுதலையின் ரத்தம், அபிஷேகத்தை தந்திருக்கீங்க, வசனத்தை தந்திருக்கீங்க. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிரதான மேய்ப்பனாய், பிரதான ஆசாரியராய் எங்களுக்காய் பரிந்து பேசி கொண்டிருக்கிறீங்க ஆண்டவரே. இயேசப்பா, ஒவ்வொரு கட்டத்திலும் எங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற அந்த அடிமைத்தனத்தில் நாங்கள் விடுதலை ஆகும்படியாய் உம்முடைய வார்த்தையை தந்து எங்களை ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிற எழுப்பி கொண்டிருக்கிற அன்புக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே, இந்த வசனங்களை தியானிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல இருக்கிற அடிமைத்தன நுகம் உடைக்கப்படுவதாகப்பா, உடைக்கப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள்ளே சுயாதீனமாய் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம், ஒரு மேலான எருசலேமாய் ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிற சாராளின் சந்ததிகளாய், கிறிஸ்துவின் சந்ததிகளாய் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரங்கள் எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் கிருபை செய்தருளும் ஆண்டவரே. இன்னும் வரும் நாட்களை ஆண்டவரே அதிகமாய் நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிற கருத்தலை கொண்டு கிறிஸ்துவுக்காக பிரகாசிக்க என் தேவன் கிருபை தார். அந்த ஆண்டவரை கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அடிமை ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரை தாழ்த்தும் அது கரத்தில் ஒரு விஷயம் கூட ஒப்பு கொடுக்கிற ஏற்றுக்கொள்ளலாம். ஆசீர்வதி அந்த வார்த்தைகள் ஒவ்வொருவரையும் ஆமை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உற்சாகப்படுத்தட்டும், இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில எழுப்பட்டும். அப்படியே செய்கிற அன்பு காய்மக்கு ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமென்.